வணக்கம் மக்களே, T N P S C Group டூக்கான result பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல இன்னைக்கு ஃபாதர் ராஜ் அவர்கள் அப்டேட் பண்ணியிருக்காரு. மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ஆறரை மணி போல அப்டேட் பண்ணியிருக்காரு. Group two A service result for non interview post announced late today, இன்னைக்கே வந்துடும். ஸோ அப்போ இன்னைக்கு ஷுவர் ஷார்ட்டாக அஃபீஷியல்லே வந்து வந்துடும். ஸோ நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் காமிக்குது. அஃபீஷியல் வெப்சைட் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கு. ஸோ அஃபீஷியல் வெப்சைட். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக I think working process going நினைக்கிறேன். தெரியல என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் இதன்படி பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் மொத்தம் வந்து ஒரு six thousand vacancies. So ratio வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஈஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்காக போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. குரூப் டூ ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ண மாதிரி குரூப் டூ ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குரூப் டூ ஏன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபாதர் சொன்னபடி பார்த்தீங்கன்னா லேட் டுடேக்குள்ள வெப்சைட்குள்ள போயிடும். கரண்டாக ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு இருக்கேன், வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், let we see. So இன்னைக்குள்ள வந்துடும். ஸோ பி ப்ரிப்பேர் பண்ணுங்க. சப்போஸ் இந்த ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு கேட்டா டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம பேட்ச்ல இருந்து நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்கீங்க. குரூப் டூக்கு சொல்றேன். குரூப் டூ ஏ ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் டெஃபினட்டா நிறைய ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர், ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ அதனால I am so happy. இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்துடும் I think பத்து மணி ஆர் சம்திங். ஏன்னா போன தடவை நோட்டிஃபிகேஷனே அந்த மாதிரி தான் வந்துச்சு. குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷனே அந்த மாதிரி தான் வந்துச்சு. அதனால அஸ் சூன் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு நினைக்கிறேன். ஸோ வந்த உடனே டெஃபினட்டாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அஃபீஷியல் ரிசல்ட் வரும்போது டெஃபினட்டாக வந்து ரிசல்ட் பாருங்க, பாசிட்டிவாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக பாசிட்டிவாகவே இருக்கும், பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. சப்போஸ் எனிதிங் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கவலை வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ் என்னவோ அதை நோக்கி போங்க. நெக்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி ப்ரிலிம்ஸ்ல இருந்து போகாதீங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நினைக்கிறேன். வர்றதுக்கு முன்னாடி கண்டினியூவா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ரிட்டன் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ்க்கு படி. எப்பயுமே சொல்றது மெயின்ஸ் ஃபர்ஸ்ட் டார்கெட், அதுக்கப்புறம் தான் ப்ரிலிம்ஸ் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வைங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ப்ரிலிம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. TNPSC குரூப் டூ வந்து பார்த்தீங்கன்னா group two group two A ரெண்டு சேர்ந்து கம்பைண்டா வரும். முன்னாடி அப்படிதான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி சொல்றேன், I think ரெண்டு போன வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா group two group two A பிரிஞ்சு தான் வந்துட்டு இருந்துச்சு. ரெண்டும் தனித்தனி எக்ஸாமா இருந்துச்சு. ஸோ அப்போ தனித்தனியாக வைக்கணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. ஏன்னா வந்து ஒரு ஹியூஜ் வேக்கன்சிஸ் இருக்கும்போது ப்ராசஸ் ரொம்ப லாங்காக போகுது, மூணு வருஷம் பக்கத்தில் போயிருது. ஸோ இதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் குரூப் டூ வந்து தனியாகவும் குரூப் டூ ஏவும் தனியாகவும் வந்து வச்சாங்கனாலே போதும். இது வந்து கோரிக்கையாக நிறைய அஸ்பிரண்ட்டும் வச்சிருக்கிறாங்க, நிறைய அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கு. மைசெல்ஃப் நானும் அந்த மாதிரி கோரிக்கை வச்சிருக்கேன். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சிலர் வந்து தனித்தனியா வரப்போகுதுன்னு சொல்றாங்க, மேபி அது உறுதி தகவல் கிடையாது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஆல்ரெடி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சரை வந்து குரூப் ஃபோர்ல ஆட் பண்ணது, அதுக்கப்புறம் DO வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்ல, இந்த மாதிரி நிறைய தான் வந்து கம்பைன் பண்றாங்க. ஸோ அப்போ இது கம்பைன் பண்ணது அதேபடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் தமிழ், அதுக்கப்புறம் அதாவது இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இது மாதிரி தான் ஏற்கனவே போன தடவை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற பேச்சும் வந்து இருக்கு. என்ன இருந்தாலும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆஹ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மட்டும் படிக்கிறவங்க ப்ரிப்பரேஷனை வந்து முடுக்கி விட்டுக்கோங்க, இல்லை துரிதப்படுத்துங்கன்னு சொல்லுவேன். ஸோ கன்சிஸ்டன்ட் லெவலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அப்போதான் நமக்கு வந்து அந்த கிராப் பண்ற சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே நேரத்தில் combine civil service examination group one அதனுடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போட்டிருந்தாரு. லிட்டில் கன்ஃபியூஷன்ல இதுதான் வந்து ரேங்க் லிஸ்ட் தான் விட்டுருக்காரோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து பார்த்துட்டேன். ஸோ நான் அவர் வந்து இந்த இது ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ரிலீஸ் பண்ண உடனே சரி ஓகே இதுதான் விட்டுருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். கன்ஃபியூஸ் ஆயிட்டு விறு விறு விறுவின்னு ஆமா இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, அப்ப இவ்வளவு ரேங்க் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தோணுச்சு ஐநூத்தி ஏன் வரப்போகுது, இது வந்து ஐநூத்தி எண்பத்தி ஏழு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வரப்போகுது, வர வர வாய்ப்பு கிடையாது குரூப் டூக்கு. அப்புறம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு இது குரூப் ஒன்னு சொல்லிட்டு. ஸோ லேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. லேட் நைட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துடும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. கொடுத்தபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே பதினாலாயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் போவீங்க. பட் அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் வந்து மார்க் அடிப்படையில உள்ளக்குள்ள போயிட்டு செலக்ட் ஆகுது, அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நடக்கும். கண்டிப்பா வந்து கேட்டகரி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் கொடுப்பாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் ரேங்க்கும் கண்டிப்பா இருக்கும். ப்ளீஸ் வெயிட், இன்னைக்கு நைட்குள்ள உங்களுக்கு ஃபுல் தகவலுமே வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட்ல வந்துடும். ஸோ வெற்றி பெற்ற வெற்றி பெற போகும் நாளை அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.